ஒரு ஊர்ல லட்சுமி பாட்டின்னு ஒருத்தங்க இருந்தாங்க. அவங்க பக்கத்துல எல்லாருமே நல்ல பழக்கம். ஒரு தடவை என்ன ஆச்சு, அவங்க வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு கிளம்பிட்டு இருந்தாங்க. அப்ப பக்கத்துல இருக்கவங்க கேக்குறாங்க, என்ன லட்சுமிமா வீடு காலி பண்ற மாதிரி தெரியுது அப்படின்னு கேக்குறாங்க.
ஆமாம் கவிதா, நீ சொல்றது சரிதான். இத்தனை நாள் அவங்க இருந்தாவோ, இனிமேல் நீ தனியாக இருக்க வேண்டாமா, நான் உன்னை பார்த்துக்கிறேன், எங்கள் ஊருக்கு வந்து என் கூட இருமான்னு என் பையன் கூப்பிட்டான். அதான் சரின்னு எனக்கு வேண்டிய முக்கியமான ஜாமான் மட்டும் எடுத்துட்டு வீட்டை பூட்டிக்கிட்டு இருக்கேன்.
அப்படியாம்மா, சரி பார்த்து போயிட்டு வாங்கம்மா, எங்கெல்லாம் மறந்துடாதீங்க, அப்பப்போ வந்து பார்த்துட்டு போங்க.
அது எப்படி மறப்பேன் கவிதா, சொந்த ஊர், வராமல் இருப்பேன்னா நல்லதுக்கிட்ட எல்லாத்துக்கும் நான் வருவேன். நீ ஒரு ஃபோன் மட்டும் எனக்கு பண்ணி சொல்லிடு என்ன விவரம்ன்ட்டு. அடிக்கடி நீ ஃபோன் பண்ணால் நானும் பண்ணுதேன். இப்போ போயிட்டு வரேன்னா அப்படியே வீட்டையும் பார்த்துக்க கவிதா.
கண்டிப்பா பாத்துக்கிறேம்மா, நீங்க பத்திரமா இருங்க, நான் அடிக்கடி போன் பண்ணுவேன்.
என்ன பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம், இன்னும் பையன் ராஜுவை காணுமே, இங்கே தானே நிற்க சொன்னான். சரி கொஞ்சம் பொறுத்திருப்போம்.
வாமா, நல்லா இருக்கியாம்மா? வா, வீட்டுக்கு கிளம்புவோம். நீ எங்க இருக்கேன்னு தெரியாம இவ்வளவு நேரம் தேடிக்கிட்டே இருந்தேன்.
வாங்க அத்தை வாங்க, உங்களுக்காக தானே இவ்வளோ நேரம் காத்துக்கிட்டு இருந்தேன். என்ன இவ்வளோ நேரம் ஆகிடுச்சு? வாங்க வாங்க உட்காருங்க அத்தை. இந்தாங்க காஃபி குடிங்க. உங்களுக்குன்னு நாங்கள் தனியாக பெட்ரூம் அரேஞ்ச் பண்ணிட்டோம் அத்தை. அங்கே ஏசி, பெட்டு, டிவி எல்லாமே இருக்குது. இது போக ஏதாச்சும் வேணும்னாலும் சொல்லுங்கள் அத்தை. நீங்கள் தனியாக இருக்கீங்கன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. உங்களுக்காக நாங்கள் தான் இருக்கோம்.
அம்மா மருமகளே விஜி, நீ இந்த அளவுக்கு நீ கவனிப்ப நான் நினைக்கவே இல்லைம்மா. ரொம்ப சந்தோஷம்மா, மனசு ரொம்ப நிறைவாக இருக்குமா.
இருக்கட்டும் அத்தை, இதில் என்ன இருக்குது? நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க. என்ன டிஃபன் வேணும்னு சொல்லிடுங்க அத்தை, நான் செஞ்சு வச்சிடுறேன். என்னங்க என்னங்க, எனக்கு இந்த பாத்திரத்தை கொஞ்சம் தேய்ச்சி கொடுத்துருங்க.
என்னது இது என்னடி புதுசா இருக்கு? பாத்திரம் தேய்க்க சொல்லுத?
ஏங்க எனக்கு எவ்வளோ வேலை இருக்குன்னு தெரியுமாங்க? காஃபி போடணும், உங்கள் அம்மாவை கவனிக்கணும், அது போக அவ்வளோ வேலை இருக்குது வீட்டில். எனக்கு இந்த ஒரு சின்ன உதவி கூட நீங்கள் பண்ணக்கூடாதா?
சரி சரி கழுவுறேன். சரி, இந்த ஒரு வேலை தானே செஞ்சிருவோம். ஏ அப்பா, எவ்வளவு கஷ்டமா இருக்கு பாத்திரம் தேய்க்கிறது.
போக போக பழகிரும், என்ன செய்ய.
என்னங்க சீக்கிரம் முழிச்சிட்டிங்களா? அப்படியே கொஞ்சம்.
என்ன பாத்திரம் தேய்க்க தானே, இப்ப எப்படி கழுவுறேன் பாரு, எவ்வளவு ஸ்பீடா செய்யறேன் பாரு.
என்னங்க இவ்வளோ சீக்கிரம் முடிச்சிட்டீங்க? சரி சரி, அப்படியே கொஞ்சம் இந்த வீடு கூட்டி கொடுத்துருங்கங்க.
என்னது வீடை கூட்டணுமா? சரி, நம்ம அம்மாவும் நல்லா கவனிச்சுக்கிடுதா. சரி, சின்ன உதவி தானே செய்வோம்.
என்ன இன்னைக்கும் சீக்கிரம் முடிச்சிட்டிங்களா? சரி, அப்படியே கொஞ்சம்.
என்ன இந்த பாத்திரத்தை கழுவணும், வீட்டை கூட்டணும், அதானே? இப்ப பாரு எப்படி செய்யறேன்னு.
வேலையெல்லாம் சீக்கிரம் முடிச்சிட்டிங்களா? சரி, இன்னைக்கு அப்படியே அந்த சமையலும் எனக்கு செஞ்சு கொடுத்துருங்கங்க.
என்ன சமைக்கணுமா? எனக்கு தான் செய்ய தெரியாது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் சொல்ல சொல்ல அப்படியே பண்ணுங்க. அரிசியை போடுங்க, கொஞ்சம் தண்ணியை ஊற்றுங்க, அப்புறம் உப்பை போடுங்க, அப்புறம் சாம்பாருக்கு டாலும் சாம்பார் பொடியும் போடுங்க. இப்போ காயெல்லாம் குட்டி குட்டியாக நறுக்கி தேங்காவும் மசாலையும் அரைச்சி அதில் ஊற்றுங்க. சரி, நான் சொன்னதெல்லாம் செஞ்சு வைங்க, நான் இந்த கொஞ்ச நேரத்தில் வந்துடுறேன். ஏங்க நான் வந்துட்டேங்க. எங்க நீங்கள் சமைச்சதெல்லாம் காமிங்க. என்னதுங்க இது, ஒரே சட்டியில் எல்லாத்தையுமே போட்டு வச்சுருக்கீங்க?
ஆமா, நீ தானே எல்லாத்தையும் ஒரே இதுல போட சொன்ன. நீ ஒன்னும் தனித்தனியா வைக்க சொல்லலையே.
இல்லையே, நான் தனித்தனி பாத்திரத்தில் தானே உங்களை நான் போட சொன்னேன். நீங்கள் இப்படி மொத்தமாக ஒரே பாத்திரத்தில் போட்டிருக்கீங்க. சரி, எதுக்கோ சாப்பிட்டு பார்ப்போம். இதுவும் நல்லா தான் இருக்குது. இது ஒரு தனி ரெசிப்பியாக வச்சுக்குவோம். சரிங்க, இதே மாதிரி டெய்லி நீங்களே சமைச்சிருங்க.
என்ன டெய்லி நான் சமைக்கணுமா? என்ன நீ முதல்ல பாத்திரம் தேய்க்க சொன்ன, அப்புறம் கொஞ்ச நாள்ல வீடு கூட்ட சொன்ன, இப்ப சமைக்க சொல்ற. என்ன எல்லா வேலையும் என்னையுமே செய்ய சொல்லிக்கிட்டு இருக்கிற?
ஏங்க நீங்கள் கிளம்புனதுக்கப்புறம் உங்கள் அம்மாவுக்கு தேவையான எல்லாத்தையும் நான் தானங்க பார்த்துக்கிறேன். அதுக்காக தானே செய்ய சொல்கிறேன்.
ஐயய்யா, இது என்னடா வம்பா போச்சு. சரி செய்வோம். எனக்கு இடுப்பு பிடிச்சுக்கிச்சு. சைக்கிள் கடை அண்ணாச்சி தான் போய் பார்க்கணும். அண்ணாச்சி அண்ணாச்சி பெண்டு எடுக்கணும்.
சைக்கிள் நல்லா தானையா இருக்கு, பெண் எடுக்கணும்னு சொல்லுத.
அண்ணாச்சி பெண்டு சைக்கிளுக்கு இல்ல எனக்கு.
என்னது உனக்காப்பா? ஏன் என்னாச்சு? நேரம் இல்லாம சி ஷேப்ல நிக்க.
ஆமா அண்ணாச்சி, வீட்டுல கொஞ்சம் வேலையெல்லாம் பார்க்க சொன்னாவோ, சரின்னு சொல்லி செஞ்சு கொடுத்தேன். அது இடுப்பு பிடிச்சுக்கிச்சு.
சரிப்பா வா. என்னத்த பெரிய இது, கொஞ்சம் தட்டி விட்டா நிமிர போகுது.
ரெண்டு எடுத்தாச்சு பாப்பா.
இப்போதான் எனக்கு வலி போயிருக்கு. வேற என்னாச்சு? எப்பாடி ஆபீஸ்க்கு வந்தாச்சு, கஷ்டப்பட்டு வேலையை ஆரம்பிப்போம்.
என்ன ராஜு, முந்தியெல்லாம் நீ நல்லா வேகமாக சுறுசுறுப்பாக வேலை பார்ப்ப, ரொம்ப பொறுமையாக வேலை பார்க்கிய, ஏன் இவ்வளோ சோம்பேறி ஆயிட்ட?
ஆமா சுப்பு, நீ சொல்ற சரிதான். போன வாரம் என்னோட அம்மாவை ஊர்ல இருந்து கூட்டிட்டு வந்துட்டேன், அவங்க தனியா இருக்காங்களே அப்படின்னு. ஆனா இப்போ என் ஒய்ஃப் என்ன சொல்றா, எல்லா வேலையும் என்ன செய்ய சொல்லிட்டு போக சொல்றா. நான் வீட்டுல எல்லா வேலையும் செஞ்சுட்டு ஆபீஸ்க்கு வந்து செய்யக்குள்ள எனக்கு ரொம்ப டயர்ட் ஆயிருது.
ஓ அப்படியா ராஜு? ஆனால் என் ஒய்ஃப் பரவாயில்லப்பா, என் அப்பா அம்மாவையும் பார்த்துட்டு என்னையும் கவனிச்சுக்கிறதா எனக்கு எந்த வேலையும் கொடுக்க மாட்டா, அவளே எல்லாம் மேனேஜ் பண்ணிடுறா.
அப்படியேப்பா? ச்சே, நீ எல்லாம் ரொம்ப கொடுத்து வச்சோம்ப்பா. விடிஞ்சிருச்சா? இதுக்கு தான் நான் காத்துட்டு இருந்தேன். இங்க பாரு விஜி, இனிமேல் நான் ஒரு வேலை தான் பண்ணுவேன். இனி எல்லா வேலையும் நீ செய்ய சொல்லக்கூடாது.
அப்போ உங்கள் அம்மாவுக்கு நான் ஒரு வேளை தான் சாப்பாடு போடுவேன், பரவாயில்லையா?
இதெல்லாம் வம்பா போச்சு. இவன் என்ன எப்ப பார்த்தாலும் என்னையுமே எல்லா வேலையும் செய்ய சொல்லிட்டு இருக்கா. இவன் நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கா. நம்ம எல்லா வேலையும் பண்ணிட்டு போக எவ்வளவு கஷ்டமா இருக்கு. என்ன இன்னைக்கு பிடிச்சிக்கிச்சு இடுப்பு. சரி, அண்ணாச்சியை போய் பார்க்க வேண்டியதான், சைக்கிள் கடைக்கு போவோம். ஆஹா, கடை பூட்டி இருக்குது. சரி, மெல்ல மெல்ல கஷ்டப்பட்டு ஆபீஸ்க்கு போயிருவோம். ஏன் மேனேஜர் நம்மள பக்கம் வந்துட்டு இருக்காரு?
ராஜு இங்க பாருங்க, நீங்க முந்தி மாதிரி இல்லை, முதல்ல லேட்டாக வர்றீங்க, வேலையும் சீக்கிரம் முடிக்க மாட்டேங்கிறீங்க. என்னோட இடத்துல வந்து உட்காந்து பார்த்தா தான் எனக்கு எவ்வளோ ப்ரெஷர் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் பாட்டுக்கு லீவ் வேற போட்டுடுறீங்க அடிக்கடி. நான் எப்படி என் வேலையை முடிப்பேன் நீங்களே சொல்லுங்க. இதை மாதிரிலாம் நீங்கள் இருந்தால் வேறு கம்பெனி தான் பார்க்கணும், இப்போவே சொல்லிட்டேன்.
அன்னைக்கு சாயந்தரம் ரொம்ப கவலையோட வந்துட்டு இருக்கான் ராஜு. மேனேஜர் இப்படி திட்டிட்டாரே அப்படின்ட்டு. அங்க ஒருத்தர் மீன் வித்துட்டு இருந்தாரு. அங்க நிறைய கூட்டம் இருந்துச்சு. சரி போய் பார்க்கலாமே போய் பார்க்கறான்.
இது என்னதுப்பா, ஐக்கிய மீன்கள் கிடைக்கும்னு போட்டிருக்கா? அப்படின்னா என்ன?
ஆமாங்க ஐயா, நான் 3 வகையான மீன் வச்சிருக்கிறேன். அதுல ஒரு வகை என்ன பண்ணும், நீங்க என்ன பண்ணாலுமே அது எதுவுமே உங்களை செய்யாது. இன்னொன்னு, நீங்க சீண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா கடிச்சு விட்டுரும். இன்னொன்னு வகை என்னன்னா, நீங்க லேசா போய் தொட்டா கூட கடிச்சு விட்டுரும். இதுதாங்க ஐக்கிய மீன்கள் நான் போட்டு வித்துட்டு இருக்கேன். உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க ஐயா, தாரேன்.
சரிப்பா, எனக்கு லேசா தொட்டாலே கடிக்கும் சொன்ன பத்தியா, அந்த மீனை கொடு. ஒரு 3 மீனை கொடுவேன்.
என்னங்க மீன் வாங்கிட்டு வந்திருக்கீங்களா? அழகா இருக்குதே.
ஆமா ஆமா, நான் ஆபீஸ்ல இருந்து வந்துட்டு இருந்தேன். ஐக்கிய மீன்கள் விற்கப்படும்னு போட்டிருந்துச்சு, எல்லாரும் வாங்கினாங்க. சரி நான் அழகா இருக்கேன், நானும் வாங்கிட்டு வந்தேன். சரி, இன்னைக்கா நம்ம கொஞ்சம் சீக்கிரம் வேலையை முடிப்போம். ஏய் விஜி, அந்த மீனை எடுத்துட்டு வா, நல்ல தண்ணியில கழுவிட்டு போடணும்னு சொல்லி இருக்கிறான்.
சரிங்க, இதோ எடுத்துட்டு வரேன். இந்தாங்கங்க நீங்கள் கேட்ட மீன்.
என்னது அப்படியே எடுத்துட்டு வந்துட்ட? கையகையே கடிச்சிட போகுது பாத்து. நீ இன்னொரு பாத்திரத்துல போட்டு தானே கொண்டு வரணும்.
இல்லையே, அதெல்லாம் ஒன்றும் கிடைக்கலையே, நான் வெறும் கையில் தான் எடுத்துட்டு வந்தேன். இதோ பாருங்க.
ஓ, கடிக்கலையா? சரி சரி. இந்த பையன் நம்மளை ஏமாத்த போட்டானே. இரு இரு, அவனை கவனிச்சுக்குவோம்.
என்னங்க மீனெல்லாம் எடுத்துட்டு எங்கே போகிறீங்க?
இல்ல இல்ல, நான் வேற மீன் வாங்க போறேன்.
இவருக்கு வேறு வேலை இல்லை, ஒன்று வாங்க வேண்டியது, அதுக்கப்புறம் அதை மாற்ற வேண்டியது, திரும்ப வாங்க வேண்டியது, இதே இவருக்கு வேலையாக போச்சு.
என்னப்பா நீ கடிக்கிற மீனை கேட்டா கடிக்காத மீனை போய் கொடுத்துருக்குற?
அப்படிங்களா ஐயா? இந்த மீன் கொஞ்சம் சென்சிட்டிவா இருக்கு. வயசானவங்களை கவனிக்கிறவங்க ரொம்ப நல்லவங்கள அது கடிக்காதுய்யா.
ஓ, நம்ம ஒய்ஃப நம்ம அம்மா பாக்குறனால கடிக்கல போல. சரி இருக்கட்டும். இங்க பாருப்பா, எனக்கு கடிக்கிற மீன் வேணும், அவ்வளவுதான்.
அப்படிங்களா ஐயா? சரியா, இந்த மீனை பாருங்க. இது பொல்லாத மீனியா, நல்லா கடிச்சு விட்டுரும். இங்க பாருங்க பல்ல.
ஆமா, பல்லு ஈட்டி மாதிரிலாம் இருக்கு. இந்த மீனை தாயா?
இல்லைங்க ஐயா, இந்த மீன் ரொம்ப காஸ்ட்லி. ஒரு மீன் 500 ரூபா, 4 மீன் 2000 ரூபாயா.
என்னது 2000 ரூபாயா? அவ்வளவு ரூபாய்க்கு நான் எங்கடா போவேன்? சரி இரு, நாளைக்கு வந்து நான் வாங்கிக்கிறேன், இதை வச்சிரு.
ஐயா, நாளைக்கு தான் ஐயா கடைசி நாள். அதுக்கப்புறம் இது உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காதுய்யா.
ஏன்ப்பா இப்படி சொல்லுத?
ஆமாங்க ஐயா, நான் இன்டர்நேஷனல் லெவல்ல போய் வித்துக்கிட்டு இருக்கேன். இதுக்கப்புறம் நான் திரும்ப இங்கெல்லாம் வரமாட்டேன் ஐயா, அதனாலதான் சொன்னேன்.
சரி சரி, நான் எப்ப நாளைக்கு வந்து வாங்கிட்டு போயிடுறேன். ரூபா எட்டு வந்து வாங்கிக்கிறேன்னா. சரி, என்ன செய்ய, வீடெல்லாம் தேடி பார்ப்போம், ஏதாவது ரூபா எங்கேயாவது நான் வச்சிருக்கேனா அப்படின்ட்டு மறந்தாப்புல எங்கேயாவது வச்சிருப்போம், தேட ஆரம்பிப்போம்.
என்னங்க, நானும் ரொம்ப நேரமாக பார்த்துட்டே இருக்கேன், எதையாவது தேடிட்டே இருக்கீங்க. என்ன தேடிட்டு இருக்கீங்க?
அது ஒண்ணும் இல்ல, நான் மீன் வேற மாத்த போறேன்னு சொன்னேன்ல, வேற மீன் பார்த்து வச்சிருக்கான், அவன் 2000 ரூபாய் கேட்டான். அதுதான் சரி எங்க ரூபா வச்சிருக்கோமா அப்படின்னு தேடிக்கிட்டு இருக்கேன்.
அப்படியா? சரி, ரூபா ஏதாச்சும் கிடைச்சதா? இருக்கா?
இல்ல, அதான் தேடிக்கிட்டு இருக்கேன்.
அப்படியா? சரி, நான் வேணா கொடுக்கட்டா? ஆனால் நீங்கள் திரும்ப கொடுத்துடணும்.
ஆ சரி, நான் 2000 உங்களுக்கு திரும்ப கொடுத்துட்றேன்னா.
2000 இல்லை, 2500.
இல்ல இல்ல, 2000 தான்.
இல்லை இல்லை, 2500 தாங்க. 500 ரூபா ஸ்பீடு வட்டி.
ஏய், இதெல்லாம் உனக்கே ரொம்ப ஓவரா இல்ல?
வேணும்னா வாங்கிக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க.
இல்ல இல்ல, எனக்கு வேணும்.
சரி, இந்தாங்க ரூபா. இப்போ 2000 ரூபா கொடுத்துட்டேன். அடுத்த மாதம் 2500 திரும்ப கொடுத்துடணும்.
ஆ சரி தா. ஆ இந்தாப்பா, இதுல 2000 ரூபா இருக்கு, 4 மீன் கொடு.
என்னங்க, மீன் வாங்கிட்டு வந்துட்டீங்களா? இந்த மீனும் நல்லா இருக்கே.
ஆமா, அதனாலதான் வாங்கிட்டு வந்தேன். சரி, அதை எடுத்துட்டு வா.
என்ன திரும்ப நல்ல தண்ணியில் கழுவ போகிறீங்களா?
ஆமா ஆமா, அதுக்கு தான் கேக்குறேன், எடுத்துட்டு வா.
இவருக்கு வேறு வேலை இல்லை. இதோ எடுத்துகிட்டு வரேங்க.
விஜி நீ இரு, நான் போய் கொடுக்கேன் அவனுக்கு.
சரிங்க அத்தை, நீங்கள் எடுத்து கொடுத்துருங்க, நான் போய் வேறு வேலையை பார்க்குறேன்.
ஆ, என் கையை என்ன இப்படி கடிச்சிடுச்சு இந்த மீன். சீக்கிரம் வாங்க, இந்த மீனை எடுங்க, என் விரல் போச்சு.
ஏமா நீ ஏமா வந்து மீனை எடுக்கிற? நான் விஜய தானே எடுக்க சொன்னேன்.
அவ கொஞ்சம் வேலையாக இருந்தாப்பா, அதான் நான் எடுப்போமேன்ட்டு. ஐயோ இந்த மீன் பாரு, என் விரலை பிடிச்சிக்கிட்டு விட மாட்டுக்கு. இதை முதல்ல என்னன்னு பாப்பியா? ஏன்ட்ட கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க?
ஐயையோ, இந்த மீன் என்ன உங்கள் கையை இப்படி பிடிச்சிட்டு இருக்கு? அத்தை நீங்கள் அப்படியே இருங்க, இந்த உரக்கல்லை எடுத்து அந்த மீன் மண்டையிலே நான் போடுறேன்.
இல்ல இல்ல, அப்படி செய்யாத செய்யாத.
ஏங்க, அம்மாவோட விரல் முக்கியமா மீன் முக்கியமா? சும்மா இருங்க.
ஐயோ மீன் செத்து போயிடுச்சு. நான் இதைத்தான் நீ செய்யாதன்னு சொன்னேன். சரி போ, ஒரு மீன் செத்து போச்சு. சரி மிச்சம் 3 மீன் இருக்குல்ல, அதை பார்த்துக்குவோம்.
என்ன அதே மாதிரி இன்னும் 3 மீன் இருக்கு. இந்த கொலகார மீனை இங்கே இனிமேட்டு இருக்கவே கூடாது. இதை தூக்கி வீசுறேன்.
ஏ வீசாத வீசாத வீசாத. அச்சோ என் பேச்ச கேட்காம வீசிட்டாளே. ஐயோ ஐயோ, லாரி அது மேல ஏறிடுச்சே. போச்சு, 3 மீன் போச்சா? ஐயோ இங்க மீன் ஆஸ்பத்திரி எங்க இருக்கு? ஐயா உங்களுக்கு தெரியுமா? மீன் ஆஸ்பத்திரி இந்த இருக்கு. ஐயா ஐயா, இந்த 3 மீனுக்கும் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
ஆமாம், பார்த்தாலே தெரியுது ரொம்ப அடிபட்டிருக்கு போலயே. ஐசியூல தான் வைக்கிற மாதிரி இருக்கும்.
பரவாயில்லைங்க ஐயா, எவ்வளவு செலவுனாலும் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். அந்த 3 மீனை மட்டும் எப்படியா காப்பாத்தி கொடுத்துருங்க ஐயா.
சரி, அப்போ நீங்கள் ஒரு 2 மணி நேரம் வெயிட் பண்ணுங்க, நாங்கள் உங்களை கூப்பிடுறோம்.
சரிங்க ஐயா, 2 மணி நேரத்துல சொல்லிடுவீங்களா? பரவாயில்லையே, எல்லாரும் 24 மணி நேரம் வெயிட் பண்ணுன்னு சொல்லுவாங்களே. நீங்க 2 மணி நேரம் தானே சொல்றீங்க?
ஆமாங்க, அங்கே பார்த்தீங்களா என்ன போட்டிருக்கோம்? ஸ்பீட் ரெக்கவரின்னு போட்டிருக்கோம். நாங்கள் சீக்கிரமாகவே சரி பண்ணி கொடுத்துருவோம். சார் கொஞ்சம் வாங்க, ட்ரீட்மெண்ட் எல்லாம் முடிஞ்சிடுச்சு.
சார் கரெக்டா 2 மணி நேரத்துல கூப்பிட்டுட்டாங்களே ஐயா. ஆ சொல்லுங்க சார்.
இங்கே பாருங்க சார், நாங்கள் அந்த 3 மீனுக்குமே ஆக்சிஜன் கொடுத்தோம், உயிர் காக்கும் மருந்து கொடுத்தோம், எதிர்ப்பு சக்தி மருந்தெல்லாம் கொடுத்தோம். எங்கள் டீம் ரொம்ப வேகமாக ரொம்ப நல்லா செயல்பட்டாங்க.
அப்படிங்களா டாக்டர்? ரொம்ப thanks doctor.
ஆனால் மீன்களை காப்பாற்ற முடியல எங்களால். 3 மீனுமே இறந்துருச்சுங்க. இந்தாங்க சார், உங்கள் மீன்லாம் வாங்கிக்கோங்க.
என்னங்க டாக்டர் இலையில மூடி கொடுத்துருக்கீங்க? என்ன டாக்டர் மசாலாலாம் தடவி இருக்கு?
ஆமாங்க, நாங்கள் எப்போவுமே இப்படி தான் கொடுப்போம். உங்களுக்கு வேணால் நாங்கள் ஆயிலில் ஃப்ரை பண்ணி கொடுப்போம், இல்லை பார்பிக்யூ ஸ்டைலில் செஞ்சு கொடுப்போம். உங்களுக்கு என்ன வேணும்?
மீனுக்கு வைத்தியம் பார்க்குற ஆஸ்பத்திரி போர்டு போட்டிருக்கும் போது நான் யோசனை பண்ணியிருக்கணும். நீங்களும் உங்க ஆஸ்பத்திரியும் நீங்களே வச்சுக்கோங்க மீனை.
என்னங்க ரொம்ப சோகமாக உட்காந்துருக்கீங்க?
ஆமா, மீன் எல்லாமே செத்து போச்சு. அதனாலதான் ரொம்ப கவலையா இருக்கு.
ஏண்டா மகனே, மீன் செத்து போச்சுங்கியே, அம்மா இப்படி வந்து உட்காந்துருக்குன்னு விரல் என்னாச்சுமான்னு ஒரு வார்த்தை கேட்டியாடா என்கிட்ட?
அட போமா, நீ ஆச்சும் வரலாச்சு. எனக்கு மீன் எல்லாம் செத்து போச்சுன்னு நான் கவலைப்பட்டுட்டு இருக்கேன்.
இவன் என்ன விஜய் கொஞ்ச நாளாவே லூசு பிடிச்ச மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கான்.
கொஞ்ச நாளாக இல்லை அத்தை, எப்போவுமே அவர் இப்படி தான் இருக்கார்.
ச்சே, நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு பிளான் பண்ணோம். மீனை வச்சு ஒய்ஃபு கையை கடிக்க வச்சிடலாம் அப்படின்லாம் நினைச்சோம். என் அம்மா எதிர்பார்க்காத விதமா என்னெல்லாமோ பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ அவங்க விரலும் காயப்பட்டு போயிடுச்சு. நான் வேற என் அம்மாட்ட வருத்தப்பட்டுட்டு வந்துட்டேன். சரி, அப்புறம் போய் பேசிக்குவோம். இனிமே புதுசா வேற ஏதாவது பிளான் தான் யோசிக்கணும். அது வரைக்கும் எல்லா வேலையும் திரும்ப நம்ம தான் செய்யணும். என்ன செய்ய, அடுத்த பிளானாவது நல்லா பக்காவா பிளான் பண்ணி பொறுமையா செய்யணும். இந்த தடவை கொஞ்சம் அவசரப்பட்டுட்டோம்னு நினைக்கிறேன். யோசிப்போம்.